வணக்கம். நல்லான் பிள்ளை பெற்றால் கிராமத்தில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் காவல்துறை கண்காணிப்பாளர் டாக்டர் சரவணன் அவர்கள் உத்தரவின் பேரில், செஞ்சி துணை கண்காணிப்பாளர் கார்த்திகா பிரியா அவர்களின் உத்தரவின் பேரில், காவல் ஆய்வாளர்கள் சுரேஷ் பாபு மேற்பார்வையில் நல்லான் பிள்ளை பெற்றால் டி ஐந்து காவல் நிலையத்தில் சார்பில் நல்லான் பிள்ளை பெற்றால் வேட்டவலம் மெயின் ரோடு பேருந்து நிலையம் அருகில் மூன்று கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டது. இதனை இன்று நல்லான் பிள்ளை பெற்றால் காவல்துறை உதவி ஆய்வாளர் சின்னப்பன் தலைமையில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். அனைவருக்கும் காவல்துறை சார்பில் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் காவல்துறை உதவி ஆய்வாளர் ஏழுமலை, ஊராட்சி மன்ற தலைவர் ஈரா குமரவேல், ஊராட்சி திமுக செயலாளர் சீனு என்ற கதிரவன், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் டாக்டர் கதிர்வேல், முதல் நிலை காவலர் புவனேஸ்வரன் மற்றும் காவலர்கள், ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதில் உதவி ஆய்வாளர்கள் சின்னப்பன், ஏழுமலை நல்லான்பிள்ளை பெற்றால் மற்றும் அதன் சுற்றியுள்ள கிராமங்களில் சிறப்பான பணியை செய்து வருகின்றனர். அவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் ஈரா குமரவேல் சார்பில் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. இது குறித்து உதவி ஆய்வாளர் சின்னப்பன் கூறுகையில், நல்லான் பிள்ளை பெற்றால் கிராமத்தில் முதல் முறையாக காவல்துறை சார்பில் பேருந்து நிலையம் அருகில் மூன்று கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. மேலும் நல்லான் பிள்ளை பெற்றால் அனைத்து பகுதிகளிலும் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்படும். தொடர்ந்து மற்ற ஊர்களிலும் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்படும். பணியை விரைவாக நடைபெறும் என்று தெரிவித்துள்ளார். டி ஐந்து நல்லான் பிள்ளை பெற்றால் காவல் நிலையம் உள்ளது. இதில் காவலர்கள் சிறப்பான பணியை செய்து வருகின்றனர். இது மட்டுமில்லாமல் பிள்ளை பெற்றால் கிராமத்தில் காவல்துறை சார்பில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. இதுவரையில் யாரும் செய்யாத சாதனையை நல்லான் பிள்ளை பெற்றால் காவல்துறை உதவி ஆய்வாளர் சின்னப்பன், ஏழுமலை சிறப்பாக செய்துள்ளனர். அதற்கு அந்த கிராம மக்களின் சார்பில் பல்வேறு தரப்பு மக்கள் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். காவல் அதிகாரிகள் கூறுகையில்,
விழுப்புரம் மாவட்டம் நமது காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்கள் இந்த மாவட்டத்தின் மீது தனிப்பட்ட முறையில் ஒரு அன்பு கூர்ந்து இரவு பகல் பாராமல் ஒரு கேமரா போல இவர் கண் விழித்து அனைவருக்கும் பாதுகாப்பு அளித்து மக்கள் விழிப்புடன் இருந்து இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளார்கள். அவரும் இரவு இரவு பகல் பார்க்காமல் உறுதுணை கேமரா வைக்க முயற்சி எடுத்துள்ளார்கள். அவருக்கு ஒரு சிறு துணை ஒரு துரும்பாக நாங்கள் இருந்து இந்த கேமராவை நம்ம உங்கள் சார்பாகவும் ஊர் முக்கிய சார்பாகவும் அமைத்துள்ளோம். அதாவது ஊர் மக்களுக்கும் எங்கள் காவல் கண்காணிப்பாளர் மற்றும் துணை கண்காணிப்பாளர் அம்மா இருந்தாங்க. அவங்களாம் உறுதுணையாக இருந்தாங்க. எங்களுக்கு நல்லா ஆலோசனை கொடுத்தாங்க. எல்லாருக்கும் இப்போ இருக்கிற இன்ஸ்பெக்டர் எல்லாருக்கும் வணக்கம் நன்றி தெரிவித்துக்கிறேன். வணக்கம்.